நேரம் காலம் தெரியல உனக்கு. வந்தமா போனமான்னு இருக்கிற சொன்னாட்டே கூடாது. டேய், என்ன வர வர பிடிவாதம் பண்றா?
ஆனா போங்க, இங்க அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஓகே சரியில்லையே.
நீ தீர்த்து பேசுது, எதுவாக இருந்தாலும் உண்மையை பேசிடணும்.
ஆ.
ஆமா, கரெக்டா போய்
உந்தன் பார்வையிலே என்ன துடிப்பு, இள பருவத்திலே வந்த ஆசையா ஆசையா கோபமாவோ, ஆசையா கோபமாவோ.
என்னது?
மச்சான், ஏய் மச்சான்டா,
யாரு வந்துக்கிட்டா?
மச்சான் வந்திருக்குது.
மச்சான் வந்துக்கிறாரா?
ஆ, நல்லா நீ பாரு.
நல்லா பாரு. ஏய், மச்சான் வந்துக்கிறாரு.
ஏய் வா மச்சான், வா மச்சான், மச்சான் மச்சான் மாப்பிள மச்சான் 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 மாப்பிள மச்சான் மா மச்சான் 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 மா மச்சான். டேய், வர வர உங்க தங்கச்சி போக்கு சரி கிடையாது, நடத்த சரி கிடையாது, நடவடிக்கை சரி கிடையாது.
தெரியல, நீ தான் எடுத்து சொல்லணும். ஆமா,
நாங்க எப்ப போனா டச்சிங் பண்ணுவோம், போவோம் வருவோம்.
அது நம்மளுக்கு செட் ஆகாது.
இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகல, சரிப்படாது.
ஆமா, நம்மளுக்கு செட் ஆகாது.
அதனால பக்குவமா எடுத்து சொல்லு.
ஓய், என்ன சொல்ல?
நீ தான் தங்கச்சிக்கு புத்தி பத்தி சொல்லணும்.
இவ யார் தெரியுமா?
யாரு?
என் பொண்டாட்டி.
சும்மா சும்மா ஒப்புக்கிட்டப்பா. ஓ
ஊரறிய, உலகறிய, நாடறிய, சபை அறிய நாங்க ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டோம்.
மென்டல
ஆ, சும்மா ஒப்புக்கிட்டப்பான்னு சொல்றாரு அவரு.
ம்.
அதை தான் சொல்லணும்.
நாங்க தாலி கட்டல.
ஏய், உடைய நாட்டு எல்லை பகுதி வந்தோடனே உடைய மனைவி இருக்கு எங்கள் ஆனந்தி, அவங்களுக்கு பிறந்தநாளை கேள்விப்பட்டோம்.
ம் ம்.
இந்த பிறந்தநாள் இருவரை கலந்து கொள்ள சொன்னா கணவன் மனைவியை செல்லக்கூடாது, அண்ணன் தங்கியாக தான் செல்லுன்னு சொல்லிட்டு அண்ணன் தங்கியா வந்தோம். நாடு நகர் அனைத்து எழுதி வாங்க சொன்னே நான் தான் வந்து.
ஐயா,
நல்ல முறையில பூச்சி கொடுத்துட்டோம்.
டேய், நாட்டை பொறுப்போடு எழுதி வாங்கிட்டாங்க.
ஆமா,
ஆ,
டேய், நாட்டுக்கு சொந்தக்காரர் யாரு இப்போ?
ஆமா, நீங்க தான்
நாங்க தானே. அரசாங்கம் அணிஞ்சிருக்கலாமா?
இருக்க கூடாது.
கைட்டு சொல்லு.
என்னடா திசை மாறி போயிடுச்சா?
அதெல்லாம் காலம் மாறி போச்சு.
டேய் டேய், இந்நேரம் வரைக்கும் இப்படி பேசுனா அதுக்குள்ள என்னடா?
கைட்டுப்பா, என்னப்பா நின்னுங்க ரெண்டு
டேய், அது அடிக்கிறா, அது அடிக்கிறா, அடிக்கிறா. ஐயா டேய் டேய், வேணாம்டா வேணாம்டா, டேய் டேய் வேணாம்டா.
கைட்டா இப்படி வாடா, ஓனர் மேல வரப்போகுது.
ஐயோ, ஏண்டா நான் தாண்டா அடிக்கிறேன், அது அடிக்காதடா.
மொத்த கைட்டா கைட்டா மச்சான். மொத்தம் இப்ப எங்களுக்கு தான் சொல்லணும். இப்போ
நான் ராஜாடா, டேய் ராஜாத்தி ராஜாடா.
கைட்டா, ஆட இலக்கத்தை மொத்தத்தையும் சொல்றேன்.
ஏன்டா இப்படி டேய்?
கைட்டா, உள்ள போடுற கேட்டு வெளியே போட்டுங்கிறான், வெளியே போடுற கேட்டு உள்ள போட்டுங்கிறான்.
ஏன்டா டேய்?
குணம் பாரு, அந்த ஒரே தடுப்பு பண்ணின்னு அந்த வெள்ளை பேண்ட் போட்டுக்கின்னு கோயிந்து வீடு வரைக்கும் கூத்தாடிடுறான். ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்துக்கிறான் அட்வான்ஸ் உனக்கு. வன் ஜென்மம் என்ன ஜென்மமோ நம்மளுக்கு என்னமா ஒரு சீனுக்கு ஒரு ட்ரெஸ் மாத்தினா கூட ஜென்மமே குனி போகுது அப்படியே.
சே நாக்க பிடிக்கிட்டு செத்து முள்ளாம இருக்குது.
ஆனா இவன் ஒரே ட்ரெஸ் வச்சுக்கின்னு கூத்தாடிடுறான்.
யாரா எத்தனை லட்சம் குத்துக்கிற அவருக்கு?
இவன் ஏழு லட்சம்
அவருக்கு நீ குத்துக்கிற. நீ யாரு கம்பெனிக்கு?
கம்பெனிக்கு வாஜாரு.
வாஜார். நீ நீ தான் சொல்லிக்கிற வாஜார். டே எத்த பையா, டே பொறம்போக்கு பையா, டே அம்போக்கு பையா, டே காய்கறிக்கு காவலந்து பையா, டே தேவடாளுக்கு தேவத்து மொத்த பையா, டே டே யாராவா ஏழு லட்சம் ரூபாய் அவர்கிட்ட இருந்து நீ வாங்கி உன் மொண்டா மொண்டாட்டி தாலி ஆத்துங்கிற. எந்த துணி போட்டு ஆட்டாடுற எந்த பையா நீ?
ஐயா
அவரை வந்து சொல்ற எந்த துணி போட்டு ஆட்டாடுறீங்க? நீ போட்டுங்கிற எந்த துணி? நான் வாங்கி வந்து புது துணி புது துணி போட்டு ஆட்டாடுறேன். அந்த துணி நல்ல செல்ம கை போட்டு போடா.
ரைட்டுடா.
இந்த பனியனு
ஆமா
மானம் மானம் இல்லடா உனக்கு.
நீ எடுத்து கொடுத்த
நான் எடுத்து கொடுத்ததுடா. நல்ல ரோஸ் நல்ல கைட்டு கடாசு.
இல்ல இல்ல அவன் ரோஸ்காரன் அவன்.
இந்த சாட்சி யார் எடுத்துட்டு வந்து கொடுத்தது?
என்னது
அந்த சாட்சி நான் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். நான் நடி நான் நடிப்பு நடிக்கிறடா குழந்தை, உன்னை மாரி நடிப்பு குட்டி சூப்பரா டாப்ல வருடா நீ. அந்த லிங்கி யார் எடுத்துட்டு வந்து கொடுத்தது? ராத்திரில அவன் தானே வாங்கி கொடுத்தான். அது உலகத்துல ஆத்து போடு வெளியோ. லிங்கி ஆத்து கடாசுடா. டே பாடு, ஏ பாடு.
ஏய்
அவரா லிங்கி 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 நான் தானே எடுத்து கொடுத்த கை கடாசுடா லிங்கி
எங்க
நான் எடுத்து கொடுத்தேன்டா.
நீ எடுத்து கொடுத்தியா?
ஆமா. ஏய் ஏய் வாங்க
கொண்டாரு ரோஸ்காரன்.
வா. எல்லாத்தையும் ரோசுக்காரன் நீ மொத்தம் கேட்டு போட்டு போயிட்டே. இந்த ஜட்டி யார் எடுத்து கொடுத்தது? அதை போட்டு போறியா ஜட்டியா? போட்டு
ஏய், நாட்டுக்கு சொந்தக்கார யார் தெரியுமா?
நாம தான்
நாங்க இருவர் தான் நாட்டுக்கு சொந்தக்காரன். அதனால எடு இந்த திருவோட்டை, எடு இந்த திருவோட்டை எழுத்து புரியுது? தெருவிதிய போ, பாடு, போடுவார்கள் சாப்பாடு, உண்டு சில காலம் இருந்தால் இரு, இல்லையே ஊருக்கு வெளி இடுகாடு என சுடுகாடு உனக்கா காத்திருக்குது. உனக்கு எனக்கு பஞ்சனை காத்திருக்கு.
ஆகட்டுங்க.
என்ன செய்வது? மனம் திருந்திய நான் வாழ வேண்டிய நான் ஒரு அரச குடும்பத்திலே பிறந்து அரசாட்சி நடத்தும் சமயத்திலே எல்லை மீறி ஒரு பெண்ணை தொட்டதால் அவளுக்கு வாழ்க்கை கொடுத்து என் வாழ்க்கையை பாதியிலே விட்டு விட்டு சென்று விட்டார். இது ஒரு புதுமையான வாழ்க்கை. என் போன்ற வாழ்க்கை யாருக்கு ஏற்படக்கூடாது, என் போன்ற நிலைமை யாருக்கு வரக்கூடாது. பாருங்கள் பகுத்தறிவாளர்களே, வாருங்கள் என் அருகே, கேளுங்கள் என் கதையை. நீங்கள் இதுவரை எத்தனையோ பிச்சைக்காரனை சந்தித்திருக்கலாம், ஆனால் என் போன்ற பிச்சைக்காரனை சந்தித்திருக்க முடியாது. வானவளாவிய மாடியிலே வாழ்ந்தவன் நான், உல்லாச உப்பரிகளே சல்லாபமாக உழவி கிடந்தவன் நான். தங்க கட்டிலே தார் உயர் மங்கர்கள் பல சூழ சிற்றின்ப ஊடலிலே நிலைத்திருந்தவன் நான். அழகழகான விதவிதமான வேலைப்பாடு அமைந்த பொன்னாடைகளும் போற்றி மனம் மகிழ்ந்தவன் நான். பேரின்ப சுண்டியுடன் சுண்டியுடன் நான் மகிழ்ந்திருக்க யாபத்தையே எத்தனை ஆட்கள் எனக்கு. அப்படி இருந்தும் மனதை கட்டுப்படுத்தாது மனம் போன போக்கிலே மனதை விட்ட காரணத்தால் எனக்கு நாடு கிடையாது, நகரம் கிடையாது, அன்னை அருமையாக இருக்கக்கூடிய அண்டையில் இருக்கக்கூடிய மனைவி கிடையாது, மகன் கிடையாது. அனைத்து பிரிந்து வாழ நிலை ஏற்பட்டு விட்டதே இறைவா. எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும்.